Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஆல், இப்போ என்னன்னா இப்போ மாலைய பட்சம் நடந்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். நாலஞ்சு நாள் ஆவு எடுத்து. இப்போ நான் பொதுவாக மாலைபட்ச தளிகைன்னு பெருசாக போடுறது இல்லை. காரணம் என்னன்னா மாலைபட்சத்துல வந்து சோ மெனி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. காய்கறிகள்லயே வந்து திவச காய்கறிகள் தான், that is சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறமா அவரைக்காய், கொத்தரங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த மாதிரி காய்கறிகள் தான் அலௌடு. இங்கிலீஷ் காய்கறிகள் அலௌடு இல்லை. அதே போல இந்த that is beetroot, carrot, முள்ளங்கி, கத்திரிக்காய், what is that, கீரைகள், முருங்கைக்காய், இதெல்லாமே அலௌடு இல்லை. பட் நான் வந்து பொதுவாக அவ்வளோலாம் ஸ்ட்ரிக்டா காய்கறிகள்ல ஃபாலோ பண்றது இல்லை. காரணம் என்னன்னா திவச காய்கறிகளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேஸ்ட்ரிக்கான காய்கறிகள் எல்லாமே. ஸோ இந்த பதினஞ்சு நாளுமே இந்த பெரியவாளுக்கு காய்கறிகள் அந்த மாதிரி பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோதான். இப்ப இருக்கிற சூழ்நிலையில அந்த காலத்துல வந்து ஹெவி ஒர்க் பண்ணிட்டு இருந்தா அந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு போய் பிசிக்கல் ஒர்க் ஜாஸ்தி இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் எங்க அப்பாவையே எடுத்துக்கோங்களேன், இந்த மாதிரி தளிகை பண்ணி போட்டா சாப்பிட்டுட்டு போய் பெட்ல உட்காந்துக்கிறான், பத்து நிமிஷம் கூட உட்கார மாட்டா, படுத்துருவா. திருப்பி எழுந்துப்பா, டாய்லெட் போவா, சாப்பிடுவா, திருப்பி படுத்துப்பா. இப்படியே தான் எங்க அப்பாவோட ரொட்டீன் போறது. இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னாக்கா அகைன் ஆட்டோமேட்டிக்கா நெஞ்சில வந்து கேஸ் நிற்கும். இது அனாவசியமான காம்ப்ளிகேஷன்ஸ் உண்டு பண்ணும். ஸோ அதனால நான் ரொம்ப காய்கறிகள்ல அளவுக்கு மீறி ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுல, எனிவே நம்ம வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறது கிடையாது அந்த டைம்ல. அவரைக்காய், கொத்தரங்காய் இதெல்லாம் ஓகே. வாழை வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் டெய்லி பேசிஸ்ல பண்ண முடியாது. புடலங்காய போய் க கயால விட்டுட்டா. ஸோ புடலங்காய் சேர்த்துக்கலாம் நம்மளால. ஆனா என்னுடைய கேசஸ்ல அகைன் புடலங்காய் one more restriction. So so many restrictions இருக்கிறதுனால வீடியோவுமே கொஞ்சம் சோபரா தான் இருக்கும் தளிகைகள். ஏன்னா நான் பாக்குறேன் ரெண்டு நாளா ரொம்ப அன்சப்ஸ்கிரைப் ஆகுது. மேபி ஃபுட்ல ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்டேருந்து பார்த்துட்டு கர்நாடகா ஃபுட் இந்த மாதிரி பார்த்துட்டு அதனால ஆறுதா இல்ல என் வீடியோல ஏதாவது குறைகள் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆன மட்டும் நான் முடிஞ்ச மட்டும் என்னுடைய டெய்லி விளாகை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக என்னை இஷ்டப்பட்டு பார்க்கறவ கண்டிப்பா என்னை பாப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு பேசுறது பிடிக்கும். நான் உங்களை எல்லாரையுமே, நீங்க இப்ப அத்தனை பேரும் என் முன்னாடி நிக்கிறதா நினைச்சுட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த விஷயம், அதனாலதான் இந்த வீடியோவே. இன்னைக்கு வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை. ஸோ இன்னைக்கு உண்டான மெனு என்ன அப்படின்றத நம்ம இப்ப கிச்சனுக்குள்ள போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. எல்லாரும் என்னை என்கரேஜ் பண்றதுக்கு எனக்கு சில மோட்டிவேஷனல் கமெண்ட்ஸ் எல்லாரும் பண்றதை பாக்கறச்ச நான் ரொம்ப பிளஸ்ட். எல்லாருக்குமே என்னுடைய thank you so much, bottom of my heart and telling. So நம்ம இப்ப குக்கிங்குள்ள போலாம் வாங்க.
நான் முதல்ல என்ன பண்ண போறேன், இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ண போறேன். அதுக்கு வந்து வெறும் துவரம் பருப்பு. நான் என்னோட ஸ்டைல் எப்பயுமே முழு துவரம் பருப்பு தான். சில பேர் இதோட கடலைப்பருப்பு போடுறான். என்னோட ஸ்டைல் வந்து முழு துவரம் பருப்பு மட்டும்தான். நான் ஒரு நூறு கிராம் ப பருப்பை வந்து ஊற போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்த கையோட முதல்ல ஊற போட்டுட்டு வேற சில வேலைகள்லாம் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இப்ப ஓரளவுக்கு ஒரு மணி நேரம் போல ஊறி இருக்கு. அவ்வளோ ஊறினா போறோம். இதுக்கு எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ, நான் ஒரு ஏழு எட்டு வத்த மிளகா போட்டுருக்கேன். இதுக்குண்டான பெருங்காயம், கல்லுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தண்ணி விடாம அரைச்சிக்கோங்க. ஏன்னா உருண்டை பிடிக்கணும். ஈரமா இருந்தா, அதாவது சாஃப்டா இருந்தா பிடிக்க விடாது. கெட்டியாவே இதை அரைச்சிக்கலாம். இதோட ரெண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். நாலு கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு இருக்கேன். வாசனைக்கு தான் கருவேப்பிலை. இப்போ இதை வந்து ஜல விடாம கெட்டியா இதை அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சுன்ட்டேன். இப்போ அரைச்சது இருக்கட்டும். இப்போ நம்ம சாதத்தை முதல்ல வச்சிடலாம். சாதத்தை வந்து காத்தால இன்னைக்கு இதுக்கு போயிட்டு வந்தேன், ஸ்டார் பஜார் போயிட்டு வந்தேன். காயெல்லாம் வாங்குறதுக்கு. பயங்கர க்ரௌடு, ஏழரைக்கே போனாலுமே க்ரௌடு. காலையிலேருந்து ரொம்ப யோசனையா இருக்கு, வெதர் ஏன் இந்த மாதிரி அன்சப்ஸ்கிரைப் ஆறுது. அட்லீஸ்ட் நான் நினைச்சுட்டே கொஞ்ச நாள் வேணா பிரேக் எடுக்கலாமா, இல்ல நம்ம ஒரு வேளை டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்றது பிடிக்கலையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா ஒரு விஷயம் ஷேர் பண்றேன் உங்ககிட்ட. வந்து நான் சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த தமிழ் ட்ரக்கர்னு யாரெல்லாம் பாக்குறீங்கன்னு பாருங்க. எனக்கு அவரோட வீடியோ ரொம்ப பிடிக்கும். நம்மளால எல்லா கண்ட்ரியும் சுத்தி பாக்குறதுக்கு முடியல, வீட்டை விட்டே வெளியில போக முடியல நமக்கு சூழ்நிலை. ஸோ அதனால அவர் மூலயமா நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம் நம்ம வீடியோஸ. அவர் முந்தா நேத்து சாம்பார் பண்றேன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தார். பருப்பை வச்சார், குக்கரை வச்சு மூணு நேரம் சவுண்டு விட்டார். ஏதோ ஒரு வீடியோவை ரெஃபரலா வச்சுட்டு சாம்பார் பண்றதுக்கு சவுண்டு வந்த கையோடையே அந்த ஸ்பூன்ல நம்பி ஃபுல் ப்ரெஷரையும் எடுத்துட்டு திறந்து பார்த்துட்டு, ஐயோ பருப்பே வேகவே இல்லை, குக்கர் சரியில்லை அப்படின்ட்டு இன்னொரு குக்கர்ல மாத்தினார். திருப்பியும் சவுண்டு விட்டார், ஃபுல் ப்ரெஷரையும் எடுத்துட்டு திறந்து பார்த்தார். இங்கேயும் அங்கேயும் மாறினதுல பாவம் அந்த பருப்பு எப்படியோ வெந்துருத்துன்னு வச்சுக்கோங்க. அவர் நினைச்சிட்டு இருக்கார் குக்கர்ல தான் சரியில்லை அப்படின்ட்டு. ப்ரெஷரை வந்தது அப்படின்னாக்கா அது அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்லையுமே சொல்லலை அப்படின்னா இதுல பாக்குற எல்லாருமே மெஜாரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ், இதெல்லாம் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏதோ ஒருத்தர் இந்த தமிழ் ட்ரக்கர் மாதிரி மாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவ என்னடா இவ சொல்லவே இல்லையே அப்படின்னு இருக்கும். சோ என்னோட வீடியோவே இந்த மாதிரி பிகினர்ஸ்க்கு புரியணுன்றதுக்கோசரம் தான் டீட்டெயில்டா நான் சொல்லி பண்ணிட்டு இருக்கேன்.
எல்லாமே என் பொண்ணை மனசுல வச்சுன்னு பண்றதுதான். அவளை மாதிரி ஒரு நாலு குழந்தைகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்றது தான். இப்ப நான் சாதத்தை வச்சுட்டேன். அடுத்தாப்புல நம்ம இப்ப அரைச்சின்னு வந்து பருப்பு அரைச்சின்னு இருக்கேன் இல்லையா, இதை வந்து வேக வச்சு பிடிச்சி வேக வச்சு எடுத்துட்டுலாம், வேட்டில் வச்சு எடுத்துட்டுலாம். அதுக்கப்புறமா பருப்பு உருண்டை குழம்பு பண்றதை காமிக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம யூஸ்வலி நான் சாம்பார்லாம் வைப்பேன் இல்லையா, அதே வானலியில இந்த இது ஸ்டாண்டை உள்ள வச்சுட்டு ஜலம் குத்திருக்கேன். அது கொஞ்சம் சுட்டுன்னு இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு தட்டுல கொஞ்சமா எண்ணெய் தடவி இந்த மாதிரி சின்னதா ரவுண்ட் ரவுண்டா போட்டு வச்சுடுங்க. ரொம்ப அப்படியே பால் மாதிரி பண்ணணுன்றது இல்லை, ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு ஷேப்ல பண்ணுங்களேன். எது பிடிச்சிருக்கோ பண்ணலாம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டா கிள்ளி ஒரு மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு பண்ணி முடிச்சுட்டு இதை காமிக்கிறேன். அதுக்குள்ள அந்த ஜலமும் சுட்டுடும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்தாஜா ஒரு ஷேப்ல வச்சு இப்போ இந்த இதுல வச்சிடலாம் வேட்ல. இது அப்படி ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது குக் ஆகட்டும். ஸோ that இது நல்லா வெந்துரும் உள்ளெல்லாம். அதுக்கப்புறமா உடையாது, குழம்புல போட்டால் நல்லா இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். கூடவே சாதமும் வச்சிருக்கேன் இல்லையா, சாதமுமே குக் ஆகிடுத்துனாக்கா நமக்கு அடுப்பு ஃப்ரீ ஆகிடும். அடுத்த அடுத்த ஐட்டம் பண்ணலாம். இப்போ நம்ம பருப்பு உருண்டை வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். ஸ்டீம் குக் பண்ணி அதே வானலியிலேயே நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் குத்திக்கிறேன். இது வந்து நான் இந்த மெந்தய குழம்பு பண்ணுவோம் இல்லையா, அதே ஸ்டைலில் தான் நான் வந்து இந்த குழம்பை பண்ணி இந்த ஸ்டீம் குக் பண்ண உருண்டை அதோட ஆட் பண்ணுவேன். எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். பார்த்தேன்னாக்கா இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்து ரொம்ப ஹார்டா இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா அது ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி ஆயிடும் அந்த அதுல உள்ள ஒரு கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த சாஃப்ட்னஸோட இதை எடுத்து வச்சுக்கலாம், கடைசியா போடலாம். இன்னொன்று வந்து குழம்பு கொஞ்சம் நீர்க்க இருந்தாக்கா இது உறிஞ்சிட்டு அந்த கெட்டி ஆகாம இருக்கும். இப்ப நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் சுட்டு ஆரம்பிச்சிருக்கு. கடுகும் வெந்தயத்தையும் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பொரியட்டும். நான் ஏதாவது உங்களுக்கு அப்பார்ட் ஃப்ரம் பேசுறதை விட வேற ஏதாவது குக்கிங்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா மட்டும் நான் வந்து என்னோட ரெகுலர் குக்கிங் நான் என்ன செய்யறேனோ அதை தான் நான் சாப்பிட்றேன், அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி கொடுக்குறேன். பெருங்காயம் போட்டுக்கலாம், அதே போல கருவேப்பிலை.
சரி, அப்புறமா நடுவுல மாலையபட்சம் முடிஞ்ச உடனே பாருங்க திருப்பி நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடும். நான் நவராத்திரிக்கு கொலு வைக்க மாட்டேன். ஆனா டெய்லியே வந்து அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஏழு எட்டு பீப்புள் கூட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு ப்ராக்டிஸா வச்சுட்டு இருக்கேன். வீடியோ மேலேயே ஐட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கேன். தயவு செய்து அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தேன்னா உங்களுக்கு அது வரும். சில நேரத்துல பொறுமை இல்லாம வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கறச்ச அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போயிடுறதா, அப்புறமா யாராவது கமெண்ட்ல கேக்குறீங்க நீங்க அதை குடு போடவே இல்லை அப்படின்ட்டு. முடிஞ்ச மட்டும் நான் மிஸ் பண்றது இல்லை. ஒருவேளை மிஸ் பண்ணா கூட வீடியோல போட்டிருக்கேன், நான் இது மாதிரி மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா வீடியோ மேலேயே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். இப்போ கரைச்சி வச்ச புளியை ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச மட்டும் குழம்பு நீர்க்க பண்ணிக்கோங்க. நான் பார்த்த மட்டும் சில நெகட்டிவான விஷயங்கள் ரீச் ஆகிற அளவுக்கு நல்ல விஷயங்கள் ரீச் ஆறுது இல்லை. அதுதான் இந்த உலகம், ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. It will take some time. நான் அதுக்காகலாம் ஆதங்கப்படலை, ஐயோ என் வீடியோ ரீச் ஆகலையே, நிறைய சப்ஸ்கிரைபர் வரலையே அந்த மாதிரி இல்லை. ஓரளவுக்கு ஒரு சின்ன ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா ஒரு ஆமை மாதிரி போயின்னு இருக்கு. ஸோ அதையுமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுத்தேன்றது எனக்கு தோணித்து. எப்பயுமே அடுத்த வாழை குறை சொல்றதுக்கு பதிலாக என் சைட்ல என்ன தப்பு இருக்கு அப்படின்றத நான் அனலைஸ் பண்ணணும். ஸோ அதனால நான் வந்து இதை ஷேர் பண்றேன் உங்ககிட்ட. தயவு செய்து போர் அடிச்சதுன்னா மன்னிச்சிடுங்கோ, எனக்கு தெரியலையே அப்படின்றதுனால என்னோட குக்கிங்ல ஏதாவது பிரச்சனையான்றது உங்ககிட்ட கேட்கிறேன் நான். ஸோ இப்போ வந்து இதுக்குண்டான உப்பை போட்டுடலாம்.
இன்றைக்கி ஃபுல் வீடியோவையுமே செல்ஃபி மோடில் அந்த மிரர் இமேஜை சரி பண்ணாமல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
மஞ்சப்பொடி.
தயவுசெய்து லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்கோ, நான் ரைட் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன்.
பொதுவாகவே வெள்ளை மஞ்சளை வந்து முழுசாக வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அது ஒரு விதத்தில் நல்லது, கலப்படம் இல்லாமல் வரும் நமக்கு நம்மளே அரைச்சுண்டாக்கா. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து டெய்லியே பாலில் வந்து மஞ்சள் பொடி மிளகு போட்டு சாப்பிடுவார். அவருக்கு எப்போ பார் த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ அதை ஒரு ப்ராக்டிஸாக வச்சு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அப்புறமா கொஞ்சம் அந்த ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருக்குது, இன்ஃபெக்ஷன் வருது. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்ற நேரத்தில் பியூராக இருந்ததுன்னா நமக்கும் மனசுக்கு தைரியமாக இருக்கும் சாப்பிட்றச்ச.
குழம்பு பார்த்தா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. கண்டிப்பாக இது புளிக்குழம்பு. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறது நல்லது. வெல்லம் கரையும் தானாகவே. இப்போ நம்ம பருப்பு உருண்டைகளை பொறுமையாக அப்படி போட்டுடலாம். கொஞ்சம் நிதானமாக இப்படி போடலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஆழமான பாத்திரமாக வச்சுருந்தேன் அப்படின்னாக்கா இந்த இது வந்து குக்காகி அப்படியே மேலே வரும்னு சொல்லுவாள். வெந்துருத்து அந்த இதில் அப்படின்னாக்கா உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா ஒன்ஸ் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடுத்து அப்படின்னாக்கா அது ஆட் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே வரும்னு சொல்லுவாள். பட் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் டெப்த்து கம்மியான பாத்திரம். ஸோ அதனால் இப்படியே தான் இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த உருண்டைக்குள்ளே உப்பு புளிப்பு காரம் இறங்கும். சி பாருங்கோ, எல்லா உருண்டையும் நல்லா மொதந்து ஃபஸ்ட் கிளாஸாக அந்த புளி ஜலத்தில் வந்து குக்காக எடுத்து நமக்கு இப்போ பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. அடுத்தாப்பில் பார்த்தாக்கா நம்ம கருவேப்பிலை தொகையல் பண்ணிக்கலாம். நான் வந்து பொல்லங்காய் காய் பண்ண போகிறேன், தேங்காய் போட்ட காய். அது அப்பாவால் சாப்பிட முடியாது. நான் இப்போ வந்து கருவேப்பிலையை நல்லா அலம்பி எடுத்துட்டுருக்கேன். நல்லா மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். அப்புறமா நல்லா ஒரு பெரிய துண்டு இந்த சைஸுக்கு தோல் சீவிட்டு இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். ஒரு அஞ்சாறு வத்த மிளகா, மூணு டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொஞ்சமாக புளி. ஸோ இதெல்லாமே நான் இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் குத்தி நல்லா வறுத்துன்ற போகிறேன். அப்புறமா ஜலம் வச்சு ஜலம் குத்தி அரைச்சிட்டேல் அப்படின்னாக்கா நமக்கு கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆகிடும். ஜலம் குத்தாமல் நீங்கள் அப்படியே அரைச்சேல்னா கருவேப்பிலை பொடி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டையும் போட்டு வறுத்துட்டு பொடி பண்ணிடலாம். கருவேப்பிலை பொடி வித் கார்லிக் ஃப்ளேவரோட உங்களுக்கு அதுவும் கிடைக்கும். உங்கள் இஷ்டம், உங்களுக்கு எப்படி பண்ணிக்கணுமோ. நான் இன்றைக்கி ஜலங்குத்தி தொகையெல்லாம் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வறுத்துக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். நம்ம யூஸ்வலாக உள்ள கடலை எண்ணெய் தான் போ குத்தின்னு இருக்கேன். நான் வந்து உளுத்தம்பருப்பு, மிளகு இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுன்ட்டேன். எள்ளு வந்து இது நல்லா குக்கார நேரத்தில், செவந்து வர நேரத்தில் போட்டாக்கா கரெக்டாக இருக்கும். அப்போ அது படபடான்னு பொரிய ஆரம்பிக்கும். பார்த்தேன்னா இப்போ லேசாக இது வந்து செவக்க ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ வந்து வெள்ளை எள்ளை ஆட் பண்ணிவிடுறேன். வெள்ளை எள் பொரியறதுக்கு சரியாக வரமிளகா, இஞ்சி, புளி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாமான்கள் இஞ்சி, புளி, வத்த மிளகா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டான பதத்தில் வ வறுக்கிறோமோ சாமான்கள் எல்லாம் அவ்வளோ டேஸ்டியாக வரும். கொஞ்சமாக பெருங்காயம் நான் போட்டுருக்கேன். நான் பெருங்காயம் போடுவேன், அதனால் போட்டிருக்கேன். தேங்காய்,
ஒன்று, ரெண்டு, மூணு. கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் அந்த வதங்கி வதங்கி வர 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 வாசனை வந்து அப்படியே இந்த ஹோல் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகும். என்ன பண்ணுறேன் உங்கள் ஆற்றுல அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு வந்துடுவா. அந்த அளவுக்கு இருக்கும் வாசனை. அதுதான் கரெக்டான பதம். ஸோ இது வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணி சாப்பிடுங்கோ. நம்ம இந்தியாவில் இருக்கோம், நமக்கு எவ்வளோ நன்னா கருவேப்பிலை கிடைக்கிறது. என் பொண்ணெல்லாம் சொல்கிறா, ஐயோ இந்த கருவேப்பிலை கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்ட்டு. அதனால தான் அவளுக்கு வந்து காய வச்சு பொடி பண்ணி அனுப்புகிறேன் நான். ஸோ நமக்கு ஃப்ரெஷ்ஷாக க கருவேப்பிலை கிடைக்கிறதுனால அயன் சத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், தலைமுடி கொட்டுறதேன்னு கவலைப்பட வேண்டாம். சோம்பேறித்தனப்படாமல் இந்த தொகையில் வாரத்துக்கு ஒரு நாளாவது பண்ணி சாப்பிட்டேல் அப்படின்னாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் தவசத்துலேயே எங்கள் ஆற்றுலலாம் பண்ணுவாள் கருவேப்பிலை தொகையல். இதுக்கு வந்து இவா சாதத்தில் பிசைஞ்சிக்கிறச்ச சுட்ட எண்ணெய் கேட்பா, அது மேலே குத்தி சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ அவுட் ஆஃப் the world காம்பினேஷனாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வாசனையாக வர ஆரம்பித்த உடனே இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு தணிஞ்ச கையோட உப்பை வச்சு இதோட சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கருவேப்பிலை தொகையல் ரெடி ஆகிடும். ஸோ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிட்டேன். இதை இப்போ வந்து ஜலங்குத்தி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம புடலங்காயை வதக்கின்றலாம். அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எண்ணெயில் கொஞ்சமாக தாளிச்சுட்டுருக்கேன். ஒரு கொதி விட்டு புடலங்காயும் பாசிப்பருப்பையும் வேக விட்டு எடுத்துட்டுருக்கேன். தேங்காய் துருவல் எடுத்துட்டுருக்கேன். புடலங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்குண்டான உப்பை போட்டுப்போம். மிளகா வத்தல் ஆட் பண்ண மறந்துட்டேன், அதனால் கொஞ்சமாக காரப்பொடி போட்டிருக்கேன். இப்போ தேங்காயை போட்டுடலாம். தேங்காயை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்படி அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிட்டா நமக்கு பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் போட்ட புடலங்காய் காய் ரெடி. புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்குண்டான தளிகை ரெடியாக எடுத்து பருப்புருண்டை குழம்பு பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை தொகையல் அரைச்சிருக்கேன். தேங்காய் பாசிப்பருப்பு போட்டு புடலங்காய் காய் பண்ணியிருக்கேன். தயிர் சாதம். So hope you are all enjoy my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.